மிக அருமையான ஆப்பர்ச்சுனிட்டிஸ். என்ன வேணால், கும்பகோணம்னாவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோயில் தலங்கள் தான் ஞாபகத்துக்கு வரும். அங்கே வந்து நம்ம தமிழ்நாடு அரசு சார்பாக சிறப்பு பேருந்து வசதிகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அங்கே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து போனீங்கன்னா உங்களை வந்து அழைச்சிக்கிட்டு போய் 9 நவகிரக கோயில்களையும் சுற்றி காட்டி கூட்டிகிட்டு வந்துடுவாங்க.
ஆலங்குடி திருக்கோவில். ஆலங்குடி ஆலங்குடியோட தாமரை இலைகள் இதழ்கள்.
சிறப்பு பேருந்து வசதி. அதுக்கு வந்து நீங்கள் வந்து முதல்ல வந்து அவங்களுடைய வெப்சைட்டில் போய் புக் பண்ணிக்கணும். புக் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களை வந்து கும்பகோணம் பஸ் ஸ்டாண்டில் தான் வந்து பிக்கப் பண்ணுவாங்க. அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு நீங்கள் வந்து கம்பல்சரி பார்த்திங்கன்னா அதிகாலை 4 மணி டு 5 மணிக்குள்ளே நீங்கள் அங்கே இருக்கணும். 5 மணிக்கு பஸ் எடுத்துருவாங்க.
ஆலங்குடி ஈயனடின் கொடிமரம்
நீங்கள் போய் அங்கே போய் ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா குளிக்கணும், இந்த மாதிரி ஃப்ரெஷ் ஆகிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நேரமே போனீங்கன்னா தான் முடியும்.
காத்தருள்வாய ஆண்டவா ஆலங்கிடங்களே. கோயிலில் டோக்கன் கொடுத்து பிரசாதம் வழங்கப்பட்டது.
இல்லைன்னா பஸ்ஸு வந்துடும்.
இட்லி, பொங்கல், கேசரி.
ஆனால் வந்து மிக சிறப்பான முறையில் ஏற்பாடு செஞ்சுருக்காங்க. அதை வந்து நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். வயதானவராக இருந்தாலும் சரி, யாருவாக இருந்தாலும் சரி, போக முடியல அப்படின்னு ஒரு காரணங்களை வச்சு போகாமல் இருக்க வேண்டாம். மிக மிக சூப்பர், அருமை. எல்லா தலங்களையும் வந்து பார்த்திங்கன்னா நேரடியாக அவங்களே கூட்டிக்கிட்டு போய் உங்களை வந்து உள்ளே அழைச்சிக்கிட்டு போகிறதுக்கு கைடு இருக்காங்க. கூட்டிகிட்டு போயிட்டு கூப்பிட்டு வந்துடுவாங்க. அதேமாரி டைமிங் கரெக்டாக ஃபாலோ பண்ணி போனீங்கன்னா எல்லா கோயிலையும் குயிக்காக பார்க்கலாம். ஆனால் கைடு வச்சு உங்களுக்கு வந்து சிறப்பான முறையில் அதை செஞ்சுருக்காங்க. நவகிரக கோயில்கள்ங்கிறது வந்து 9 நவகிரக கோயில்களும் தனித்தனியாக எப்படி லைனாக கூட்டிக்கிட்டு போகணும் அப்படிங்கிற வகையில் கூட முறைப்படி உங்களை கூட்டிகிட்டு போய் கூட்டிகிட்டு வர்றாங்க. அதில் பார்த்திங்கன்னா பொதுமக்கள் பயணத்துக்காக ஒரே நாளில் அனைத்தையும் செய்யலாம் அப்படின்னு சொல்லி இது பண்ணியிருக்காங்க. ஆனால் நம்ம வந்து புக் பண்ணி தனியாக ஒரு வேனில் போனீங்கன்னா கண்டிப்பாக போக முடியாது, போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் கிடையாது. இதை வந்து நீங்கள் கண்டிப்பாக பயன்படுத்திக்கலாம். மிக மிக அருமையான ஒரு வாய்ப்பு. அனைவரும் வந்து பார்த்திங்கன்னா இதை பயன்படுத்திக்கங்க. முடிஞ்ச வரையில் பார்த்திங்கன்னா இதை வந்து உங்களுக்கு வந்து வீடியோவாக போடுற முடிஞ்ச வரையில் போட்டிருக்கோம். இது வந்து தற்செயலாக செய்யப்பட்டது தான், முன்கூட்டியே பிளான் பண்ணி செய்ய முடியல.
அனைத்து கோயில்களிலும் மிக அருமையான தரிசனம். நீங்கள் கண்டிப்பாக அதை போய் பாருங்கள். வயதானவங்களுக்கு மிகவும் ஏற்றதாக இருக்கும். ஏன்னா பக்கத்துலேயே கொண்டு இறக்கி விட்றாங்க. பாருங்கள், சூரிய கோயில் மிக அருமையாக பக்கத்துலேயே கொண்டு விட்டு உங்களை கூட்டிகிட்டு வந்துடுவாங்க.
நான்காவது தலமான சூரிய தலம்.
அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா காலையில் டிஃபன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பஸ்ஸுலேயே டோக்கன் கொடுத்து அங்கே வந்து கொடுக்க சொல்லிடுறாங்க.
சூரியநாதர் கோயிலில் அருகில் உள்ள திருக்கோவில்.
ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு பேமெண்ட்டு தான் எல்லாமே. அங்கே போய் சேர வரையிலும் உங்களுக்கு பேமெண்ட்டு பண்ணித்தான் ஆகணும், நீங்கள் பணம் கட்டித்தான் ஆகணும்.
ஐந்தாவது தலம்.
அங்கே போயும் அதுக்கு சிறப்பு பேருந்துக்கு பணம் கட்டித்தான் ஆகணும். அது வந்து முன்கூட்டியே புக் பண்ணணும். பண்ணிங்கன்னா மட்டும்தான் இந்த வசதிகள் அனைத்தும் உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் மிக அருமை. போனீங்கன்னா தரிசனம் வந்து மிக எளிதாக உள்ளது. நீங்கள் போனீங்கன்னா ஈஸியாக பார்க்கலாம். ஏன்னா கைடு இருக்கிறாங்க, அவங்க வழிகாட்டுறாங்க. அதன்படி எல்லா கோயில்லையும் சிறப்பான முறையில் நீங்கள் தரிசனம் முடிக்கலாம். மிக மிக அருமை, சூப்பர். இது தமிழ்நாட்டினுடைய பெருமையை வந்து காப்பாற்றுற அளவுக்கு பண்ணியிருக்காங்க. ஆன்மீக சுற்றுலான்னா இதுதான் சுற்றுலா. Very very super. அங்கே இருக்கிற கைடு வந்து மிக அருமை, அருமையாக கைட் பண்ணுறாங்க. சூப்பராக இருக்குது, பாருங்கள் கண்டினியூவாக.